வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஒரு தக்காளி ஸ்ப்ரெட், 3/4 கிலோ தக்காளி இன்றைக்கி நம்ம வீட்டில் தோட்டத்தில் பறித்தோம். வீட்டில் நிறைய வெங்காயம் இருந்தது, இப்போ உபயோகிக்காதனால அப்படியே செடி விட ஆரம்பிச்சிடுது. ஸோ 3/4 கிலோ தக்காளிக்கு 1 கிலோ வெங்காயம், 4 பூண்டு பல். ஸோ இது அத்தனையும் நம்ம பூண்டு வெங்காயத்தை முதல்ல வதக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளியும் வதக்கி இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டோம். ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 3 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர் அதை போட்டு அது நல்லா பொரிஞ்சதும் இந்த மிக்சியில் அரைச்ச பேஸ்ட்டை அதில் போட்டு உப்பு மஞ்சப்பொடி போட்டு 10 மினிட்ஸ் நல்லா இப்படி சுருளை வதக்கி எடுத்து வச்சிட்டோன்னா அதை நீங்கள் தக்காளி தொக்காவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்ப்ரெட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், தோசை விடும்போது அதுக்கு மேலேயும் நீங்கள் கார தோசைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். மல்டி பர்பஸ் அது. இப்போ இன்றைக்கி உள்ள சாத்வீக சமையல் என்னென்னு பார்ப்போம். புடலங்காய் கறி, இன்னும் தேங்காய் மட்டும் அதில் போடணும். சுண்டைக்காயை தட்டி கொஞ்சம் புளி தண்ணீர் தெளித்து அது ஒரு கறி. பீட்ரூட் வந்து நம்ம தோட்டத்தில் பறித்தது. ஸோ அந்த இது ரசம். பீட்ரூட்டை நல்லா ஜலிச்சு கொஞ்சமாக முதல்ல உப்பு போட்டு வேக வச்சிட்டோம். இப்போ அதில் 4 டீஸ்பூன் சீனி போட்டு துளியூண்டு ஒரு 1/4 டீஸ்பூன் காரப்பொடி, அதே சமயத்தில் ஒரு வாழைப்பழத்தை பொடியாக நறுக்கி அதை அதில் வந்து நம்ம சேர்த்துட்டோம்னாக்க அந்த பழப்பச்சடி ரொம்ப நல்லாயிருக்கும். இது பசங்க எல்லாருக்கும் ஃபேவரட்டாக இருக்கும் அந்த பச்சடி. இப்போ பாருங்கள், பச்சடி தயாராகிடுது. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது சப்பாத்தி கூட சைட் டிஷ்ஷில் கூட ஒரு டிஷ் அதை பண்ணிக்கலாம் நீங்கள். இப்போ நம்மளோட டின்னர் ரெடி ஆகிடுது. சாயந்தரம் 6:30 மணி. வழக்கமாக நம்ம வந்து ஈவினிங் 6:30 to 7 வந்து கிச்சன் க்ளோஸ் பண்ணிவிடுவோம் சாப்பிட்டுட்டு. Hope you enjoy this video.